காம கோடி பெரியவா தரிசனம் ஆனந்தமானந்தம் பரமானந்தம். காம கோடி பெரியவா தரிசனம் ஆனந்தமானந்தம் பரமானந்தம். உந்தன் நாமம் சொல்ல சொல்ல எந்தன் ஜீவன் புனிதம் ஆகும். கருணை கண்கள் அன்பை பொழியும் அபய கரங்கள் நம்மை காக்கும். கருணை கண்கள் அன்பை பொழியும் அபய கரங்கள் நம்மை காக்கும். உந்தன் நாமம் சொல்ல சொல்ல எந்தன் ஜீவன் புனிதம் ஆகும். பாத தரிசனம் காணும் கண்கள் பிறந்ததன் பயனை அடைந்ததாய் சொல்லும். பாத தரிசனம் காணும் கண்கள் பிறந்ததன் பயனை அடைந்ததாய் சொல்லும். உந்தன் நாமம் சொல்ல சொல்ல எந்தன் ஜீவன் புனிதம் ஆகும். உன் நாமம் சொல்லும் நாவும் என்றும் மோட்சம் என்னும் வழியில் செல்லும். உன் நாமம் சொல்லும் நாவும் என்றும் மோட்சம் என்னும் வழியில் செல்லும். உந்தன் நாமம் சொல்ல சொல்ல எந்தன் ஜீவன் புனிதம் ஆகும். உன் பீடம் தேடி வந்திடும் கால்கள் ஞான வழியில் என்றும் நடக்கும். உன் பீடம் தேடி வந்திடும் கால்கள் ஞான வழியில் என்றும் நடக்கும். உந்தன் நாமம் சொல்ல சொல்ல எந்தன் ஜீவன் புனிதம் ஆகும். உன்னை நினைத்தே குவிக்கும் கரங்கள் உந்தன் பூஜைக்கு உகந்த மலர்கள். உன்னை நினைத்தே குவிக்கும் கரங்கள் உந்தன் பூஜைக்கு உகந்த மலர்கள். உந்தன் நாமம் சொல்ல சொல்ல எந்தன் ஜீவன் புனிதம் ஆகும். எந்தன் ஜீவன் புனிதம் ஆகும். எந்தன் ஜீவன் புனிதம் ஆகும்.